அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து கார்டன் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இது கீழே விழுந்து கிடந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அந்த பூனை பூனைங்க வந்து தட்டி விட்டுருக்கு. இது வந்து லிப்ஸ்டிக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரொம்ப காஸ்ட்லி. நர்சரியிலலாம் வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. மாங்காய் நிறைய பிஞ்சு பிடிச்சிருந்துச்சு, எல்லாம் உருந்து போயிருச்சு. இங்கே மழை நல்லா நல்லா பெய்யறதுனால. இந்த செவ்வந்தி வாங்கி வச்சேன், ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இந்த செவ்வந்தி பூ. அப்புறம் செம்பருத்தியும் பறிக்கவே இல்லை. பாருங்கள், இதுதான் நாட்டு செம்பருத்தி. மிச்சம் இருக்கிறதுலாம் வந்து ஹைப்ரிட் தான் நிற்கிது. இது வந்து ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி. இது நிறைய பூக்காது, ஒன்று ரெண்டு தான் பூக்கும். ஆனால் அந்த ஹைப்ரிட் செம்பருத்தி வந்து நிறைய பூக்குது. இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. செம்பருத்தி பூக்கள் எல்லாத்தையும் பறிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, செம்பருத்தி பூவை வச்சு ஒரு ஷாம்பு தான் பண்ண போகிறேன். அதனால தான் நான் வந்து செம்பருத்தி பூவெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மழையில் நான் சேர்த்து வச்ச அந்த செம்பருத்தி எல்லாமே அழுகி போச்சு. அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணிடலான்னுட்டு எல்லாம் பறிச்சிட்ருக்கேன். மழையினால் துணி எதுவுமே காயாமல் கிடந்துச்சு. எடுத்து பெரட்டி போட்டுட்டு உள்ளே எடுத்து போட்டேன் கொஞ்சம் துணிங்களை. இது மெரூன் கலர் வந்து குரோட்டன்ஸ். இந்த குரோட்டன்ஸில் ஃபுல்லாக மாவு பூச்சியாக இருக்குது. இந்த மாதிரி மாவு பூச்சி வந்த செடிங்களை வந்து மற்ற செடிங்களோட சேர்த்து வைக்காதீங்க. இதுக்கு வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுங்கள், போயிடும். ரெண்டு நாளிலே அது கண்ட்ரோல் ஆகிடும். இதில் ஒரே ஒரு ஆரஞ்சு இப்போ தான் பழுக்க போகுது போல். ஆல்ரெடி ரெண்டு மூணு பழுத்து பறித்து ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கோம், நல்லாயிருக்கும். எலுமிச்சையை வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் அந்த மழையில் கொஞ்சம் நல்லா தளிர் விடுண்டு. மாதுளம்பழம் மாஷாலாம் நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் இதுக்கு மேலே ப குண்டாகவும் மாட்டிருக்கு. இவ்வளோ தான் இருக்குது சைஸு. ஆனால் டேஸ்ட்டாக நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு பத்து காய்கிட்ட காய்ச்சி கிடக்குது. இதை பாருங்கள், ஒரு ஒன் வீக் தான் இருக்கும். ரோஸ்மெரியை மேலே கட் பண்ணி விட்டேன். இப்போ வந்து மூணு நாள் பக்கம் அடிச்சிருக்கு. ரோஸ்மெரியை கட் பண்ணால் வளராதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நல்லா வளர தான் செய்யுது. நம்ம இந்த மேலே இருக்கிற அந்த சின்ன தழுவை கட் பண்ணிட்டா அப்புறம் அதுலேருந்து நமக்கு பக் இந்த ரோஸ்மெரியை நம்ம கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்த்தரலாம். கட் பண்ணும்போதே கையெல்லாம் கமகமன்னு சரியான வாசனையாக இருந்துச்சு. அப்புறமா இது எல்லாம் இது கொய்யா செடியான்னு நான் ரொம்ப பயந்து போய் இருந்தேன். எல்லோரும் இது கொய்யா இல்லைன்னாங்க. ஆனால் நான் இலைய வந்து பிச்சு மோந்து பார்த்தா கொய்யால வாசம் தான் அடிக்கும். பார்த்தா அதில் ரெண்டு பிஞ்சு பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இது வந்து எலுமிச்சையா நார்த்தையா ஆரஞ்சான்ட்டு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் ஹைட்டாக போய்க்கிட்டே இருக்குது. நல்லா ட்ரிம் பண்ணி விட்டோன்னே இன்னும் நல்லா புஸ் புஸ்ஸுன்னு நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. என்னன்றது தெரியல, பார்க்கணும், வெயிட் பண்ணி.
கருவேப்பிலை இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். ஓரளவு நல்லா மாஷாலா நல்லா வந்துருச்சு.
முருங்கையையும் மழை வந்ததுனால நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். வெத்தலையையும் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அப்போ ட்ரிம் பண்ணி விட்ட அன்றைக்கி நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக வரும். வெத்தலை வந்து சுருங்கி இருந்துச்சுன்னா அந்த லீஃபையும் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் நல்லா கட் பண்ணி விட்டுருக்கேன். கீழே வந்து நல்லா பெரிய பெரிய இலையாக வந்துட்டுருக்கு. கம்போஸ்ட் டின்னுக்கு கொஞ்சம் காய்கறி கழிவுலாம் சேர்ந்துருச்சு, போடலான்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். ரொம்ப டைட்டாக இருக்குது, அவ்வளோ டைட்டாக இருக்குது. ஆனால் அதில் வந்து புழு எறும்பு எல்லாம் வந்திருக்கு. அந்த ஹீட் ஃபார்ம் ஆகும்ல, அதில் எல்லாம் செத்துருச்சு. சேர்த்து வச்சுருந்த கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டேன். இப்போ ஒரு பவுட்ரு கொடுத்துருக்காங்க, அந்த பவுட்ரை போட்டுக்கலாம். இந்த க பவுட்ரு முடிஞ்சு போச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து கொக்கோ பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மலாக ஒரு பக்கெட்டில் பண்ணுவேன். ஆனால் எப்போவுமே புழு வந்து அது வேஸ்ட் ஆயிரும். இந்த டைம் வந்து நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
ஒரே மழை வர்றதுனால துணியெல்லாம் காயவே மாட்டிருக்கு. வெயில் அடிக்கும்போது துணியை காய போட்டு எடுக்கிறது தான்.
இங்கே ஒரு தொட்டி இருக்குது. இந்த தொட்டியில் வந்து மண், அப்புறமா கோகோ பிட்டு, மாட்டுச்சாணம் இதெல்லாம் மூணு மிக்ஸ் பண்ணி இதில் போட்டு வச்சுருவேன். வச்சு நல்லா அப்பப்போ தண்ணி தெளிச்சிட்டே இருப்பேன். அதனால நிறைய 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 மண்புழு வரும். இதுலேயும் இப்போ பாருங்கள், இதிலேருந்து நான் மண் எடுக்கிறேன் ஒரு செடி வைக்கிறதுக்காக வேண்டி. அவ்வளோ மண்புழு இருக்குது. மண்புழு இருந்தால் அந்த மண் வந்து நல்லா வளமான மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டெய்லி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா உரம் வைக்கணும் அந்த மண்புழுக்கு சாப்பாடு. இந்த செடி வந்து எங்கள் ஃப்ளாட்லேருந்து ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கட்டிங் இதில் வச்சாலே இந்த மரம் வளரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப பயமாக இருக்குது. அவ்வளோ முள் இருக்குது. ஒரு ஆரஞ்சு கலர் பூ பூக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நர்சரியில் இந்த மரத்துக்கு ட்ரை பண்ணேன், இது கிடைக்கல. அதனால் ஒரு கட்டிங் பண்ணிட்டு வந்துட்டேன். மரம்னாலே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் எங்கே செடியை பார்த்தாலும் கை அதை கட் பண்ணிட்டு வருவோமான்னு சொல்லி தான் தோணும். ஆனால் எல்லா இடத்துலையும் போய் கட் பண்ண மாட்டேன். இது நம்ம ஃப்ளாட்டுங்கிறதுனால இங்கே கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்தேன். எந்த கட்டிங்ஸும் எடுத்துகிட்டு வந்தாலும் கொஞ்சமாக ஆலோவேரா போட்டுட்டு அந்த கட்டிங்கை மண்ணில் வைங்க. அது ஃபங்கஸ் பார்க்காம நல்லா தளிர் விட்டு வந்துடும். எங்கள் வீட்டில் திருடி கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வர்றேன்னு சொன்னாங்க. இது திருட்டு இல்லை, ஒரு சின்ன கட்டிங் தான் எடுத்தேன் மரத்து மேலே இருக்கிற ஆசையில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழ்வாநெல்லி. இது நிறைய நிற்கிது, நல்லா பெருசாக வளர்த்தும் வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே கரிச வெள்ளை கரிசலாங்கண்ணியும் நிற்கிது. மரம் செடி வைக்கிறது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் யாரும் இல்லைன்னா அந்த மரத்து கூட போய் நம்ம போய் உட்காந்து பேசும்போது அதே மனசுக்கு ஒரு பெரிய திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும். மரம் செடி வைக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது. என்னோடய கார்டன் அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.